இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அசோக் நகரில் இருக்கிற ஆசூஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம இங்கே வந்து laptop தான் வாங்க வந்திருக்கோம். என்ன மாடல் laptop பார்த்தீங்கன்னா, ஆசூஸோட டர்ஃப் கேமிங் ஏ ஃபிஃப்டீன் laptop. இதோட ஸ்பெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து ரைசன் செவன் கொடுத்துருக்காங்க. கிராஃபிக்ஸ் வைஸ்னு பார்த்தீங்கன்னா, நிவேடாவோட ஆர்டிஎக்ஸ் தேர்ட்டி ஃபிஃப்டி ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஃபோர் ஜிபி கிராஃபிக்ஸ் கார்டோட இருக்குது, இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டோட. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜோட இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு பக்காவான எடிட்டிங் அண்ட் gameing laptop ஒரு மிட் ரேஞ்சில். உங்களுக்கு இந்த laptop போட டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க, ஒரு ஃபுல் ரிவ்யூவும் பண்ணிடுறேன். இந்த ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற ஓனராக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்னால உங்களுக்கு சர்வீஸ் வந்து டாப் நாச்சில் இருக்கும். ப்ளஸ் அவங்க வந்து ரொம்ப டீட்டெயில் ஓரியன்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தெரியலாலுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட இன்ஃபர்மேஷன் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணிக்கலாம். Anyways, thank you for வாட்சிங் this video.